ஒரு மெயின் கம்ப்ளைண்ட்டுக்காக கஸ்டமர் வந்து உங்கள் சர்வீஸ் சென்டரில் வண்டி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, அது எங்கேருந்து வருதுங்கிற ரூட் காஸை ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிங்க. அந்த ரூட் காஸை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு, உங்களோட கம்ப்ளைண்ட், நீங்கள் என்னென்ன மாற்றணும், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களோட சர்வீஸ் நெக்லிஜியன்ஸ் வராது. எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து ஐட்டனோட கூலண்ட் ஜாக். ஸோ இது வழியாக தான் நம்ம வந்து கூலண்ட் உள்ளே போகுது. இது வந்து தெர்மோஸ்டாட் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. இந்த பைப்பு வந்து ஒரு தம்பி உடச்சிட்டாரு. இந்த பைப்பு உடச்சி இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்சில், இது எல்லாமே எம்சில். ஸோ எம்சியில் ஒட்டி அந்த தண்ணி லீக் ஆகாமல் வந்து வண்டியை வந்து தம்பி டெலிவரியும் பண்ணிட்டார். ஸோ டெலிவரி பண்ணி இந்த கஸ்டமருக்கு ப்ராப்ளம் என்ன தெரியுமா? வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு நிறைய சிந்தனைகள் இருக்கும். இவரோட சிந்தனை வந்து எப்போ என் வண்டி ஆஃப் ஆகும். ஸோ இந்த யோசனையிலே வந்து ஒரு கஸ்டமர் ஒரு வண்டியை எப்படி ஓட்ட முடியும்? அதுக்கு வந்து எனக்கு பதில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போ ப்ராப்ளம் இருக்குது, இந்த வண்டியை இது மாற்றி தான் ஆகணும்னு வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லுங்கள். இல்லைன்னா நோட் போட்டு கொடுத்துருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி சர்வீஸ் நெக்லிஜியன்ஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ்.